தாக திருமுருகன் அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனைவரின் சார்பாகவும் அடுத்ததாக இந்தியன் சினிவே தயாரிப்பு நிறுவனத்தின் நிறுவனரான தயாரிப்பாளர் நடிகர் கலை மாமணி சேது கருணாஸ் அவர்களை வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த சல்லியர்கள் திரைப்படத்தினுடைய இந்த அறிமுக விழா கூட்டம் ஏற்கனவே இதே அரங்கத்தில் வந்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக இசை வெளியீட்டு விழா நடத்தணும் அதை கடந்து ஒரு படத்துக்கு அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி அந்த ஒரு ட்ரெய்லர் மறுபடி ஒரு காட்சி பிரத்யேகமாக ஏற்பாடு பண்ணதுக்கு ஒரே அடிப்படை காரணம் அண்ணன் சீமான் அவர்களை வைத்து இந்த படத்துக்கு ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய முழு விருப்பம் இதில் எந்த கருத்து கிடையாது நான் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கேன் உங்களுக்கு தெரியும் அண்ணன் கூட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் பழகியிருக்கேன் ஒன்றா இருந்திருக்கேன் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து நம்ம திரையுலகத்தை சார்ந்த நடிகர் போண்டாமணி அவர்கள் மறைஞ்சிட்டார் இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் அந்த ஆத்மா இறைவனுடைய சாந்தி அடைய ஒரே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டார் நன்றி இந்த விழாவினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த படைப்பினுடைய முதல் இந்த படத்தை நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முதல்ல கிட்டு அவர்கள் கூட்டிகிட்டு வந்தது அண்ணன் ராவணன் அவர்கள் இவர் வந்து பரமக்குடியில் இருக்கார் ரொம்ப சரா சராசரியான ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் தான் பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது ஆனால் இந்த படம் எடுப்பதற்காக முதல் முன்படமாக பத்தா பத்து லட்சம் ரூபாயை முதன்முறையாக கொடுத்து இதை துவக்கி வைத்தது இவர் தான் ஸோ இப்படி ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு இவ்வளோ உணர்வு பொழுது சினிமாவுக்குள்ள இருக்கிறோம் இந்த மொழியை வச்சு தான் இந்த இனத்தை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம் அப்போ நம்ம எதாவது செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு வந்தது அண்ணனை பார்த்து தான் அதற்கு அடுத்ததாக இவருடைய நண்பர் சிகாமணி நேசமணி அண்ணன் நேசமணி அண்ணன் அவர் வெளிநாட்டில் இருக்கார் ஸோ அதற்கு அடுத்ததாக எனது தம்பி கரிகாலம் அவருடைய மனைவி தான் என்னுடைய தங்கச்சி தான் அது ஸோ அவன்தான் வந்து நீங்கள் பண்ணுங்க நீங்கள் நமக்குன்னு ஒரு இந்த மாதிரியான படைப்புகளை தமிழர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுகளை வரக்கூடிய கால சந்ததிகளுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க அதுக்கு உங்களுக்கு நான் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுத்து இந்த நிமிடம் வரை எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எனது தம்பி கரிகாலனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது போல் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது தம்பிகள் தாமோதரன் கோவிலு அதுக்கப்புறம் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் அப்புறம் எனது நண்பர் இயக்குனர் கௌதம் அவர்கள் என்னுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்து கலந்துகிட்டதுக்கு என்னுடைய நன்றி அடுத்து என்னுடைய தம்பி தெலுங்குக்காரன் நம்ம சிவா அவன் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறான் அந்த படத்தில் பெரிய நல்ல கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன் அது பிப்ரவரி மாதத்தை அதையே வெளியிட போகிறான் அதுவும் ஐசி டபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணோம் அடுத்து எனது கால நண்பரும் எனது அருமை அண்ணனுமான தேனப்பன் அவர்கள் அதுக்கப்புறம் நடிகர்கள் ரெண்டு பேரும் மகேந்திரன் தம்பி ரெண்டு பேருமே நல்லா இதில் குறிப்பாக ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க நீங்கள் படம் பாருங்கள் அடுத்து என்னுடைய அழைப்பை ஏற்று வந்து முதலாக தன்னுடைய வாழ்த்துறையை வழங்கி கூடிய எனது அப்பா தானு அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அதே மாதிரி இந்த கதையை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது மேதகு படம் பார்த்து தான் எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு அவர் சொன்னதை சரியாக பண்ணியிருந்தார் ஸோ அவர் அவர் என்ன கேட்டாரோ அதை நான் வந்து சிறப்பான ஒரு தயாரிப்பாளராக அவர் செஞ்சு கொடுத்துருக்கேன் அவரும் நேர்மையாக உண்மையாக இந்த படத்துக்கு உழைச்சிருக்காரு ஒர்க் பண்ணியிருக்காரு அதில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திர தேர்வெல்லாம் ரொம்ப அற்புதம் அற்புதமா பண்ணியிருக்காரு இயக்குனர் நீங்க நிச்சயமா உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான காட்சி நம்ம போட்டு காட்டுவோம் பிப்ரவரி மாதம் இந்த படத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வர்றோம் என்னுடைய ஆசை வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை குறிப்பாக இலங்கையில் நடந்த ஒரு இன அழிப்பை ஒரு வரலாற்று பதிவாக பண்ணணும்னு சொல்லி எடுத்து முதன்முறையாக நமது தணிக்கை அதிகாரிகளிடத்தில் சர்டிஃபிகேட் வாங்கின முதல் படம் எனக்கு தெரிஞ்சு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இதை எடுத்ததுக்கு காரணம் என்ன அதை எடுத்ததுக்கு காரணம் என்னென்னா இதை உண்மையே நான் ஒன்று சொல்லணும் என்னுடைய மகன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணான் ஆனால் என் பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா இவ்வளோ ட்ரையாக இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ ஒரு மாதிரியான ஒரு படத்தை எதுக்கு டேடி நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் காசு செலவு பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான் ஏன்னா இவங்க லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணும்பொழுது கூட எனக்கு மண் மொழி இனம் எல்லாம் பேசுகிறாங்க இதெல்லாம் யார் டேடி இப்போ அந்த காலத்தில் ஏற்றுக்குவாங்க இல்லைடா இது நடந்த காலகட்டங்கள் அப்பா காதலிச்சாங்க நிறைய பேர் போராளிகள் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க நானே நிறையா பேரை பார்த்துருக்கிறேன் ஆனால் அந்த காதலில் கூட அவங்கள்ட்ட ஒரு ஒழுக்கமும் ஒரு அறமும் இருந்தது அது உங்களுக்கு புரியலை உனக்கே இருபத்தொரு வயசு பையன் உனக்கே தெரியலைன்னா நான் என்னடா பண்ணுறதுங்க பொழுது அடுத்த தலைமுறைக்கு சுத்தமாக இது தெரியாமல் போயிருமேங்கிற கத்தான் எடுத்தேன் ஆனால் அப்போ என் பையன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் தம்பி அப்பா வந்து நிறையா காசு பண்ணலாம் உன்னை சேர்த்து வைக்கலாம் எதுவும் ஃபீல் பண்ணாத ஃபியூச்சரில் நீ நடிகராக எப்படியாவது ஒரு இடத்துல ஒரு ஆள் ஆயிடுவேன் அப்படி ஆனாலும் கூட வரக்கூடிய காலங்களில் நடிகர் கருணாசுட பையன் எம்எல்ஏ கருணாசு பையன்லாம் சொல்றதை விட இந்த சல்லியர்கள் ஒரு படம் எடுத்தானே அவனுடைய புல்லன்னு உனக்கு ஒரு அடையாளத்தை என்னால் உருவாக்கி கொடுக்கணும் இதாண்ட உனக்கு நான் கொடுக்குற சொத்து அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன் உண்மையிலே அந்த உணர்வுல தான் இதை நம்ம செஞ்சுருக்கிறோம் எல்லாருமே நமக்கு என்ன நமக்கு என்னன்னு போயிட்டோம்னா வேற யார் தான் செய்கிறது அப்படிங்கிறது அதாவது இது நம்ம நாடு அதை நம்ம ஊரு தமிழ்நாடு நம்ம ஊரு இந்திரம் பம்மல்கே சம்பந்தம் திரைப்படங்களில் ஆரம்பித்து பேரன்பு போன்ற படைப்புகளால் திரையுலகில் பேரன்பை பெற்றிருக்கும் தயாரிப்பாளர் திரு பி எல் தேனப்பன் அவர்களை வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் அனைவருக்கும் என்னோடய மாலை வணக்கம் மேடம் திரு சீமான் அவர்களும் மற்றும் மேடம் எல்லாருக்கும் என்னோட பரிமாண வணக்கங்கள் இந்த படம் வந்து நான் பார்த்தேன் நிச்சயமாக மேடை பேச்சிக்கா சொல்ல நல்ல முயற்சி அவர் கிட்டோட முதப்படம் வந்து அந்த மேதகுவும் பார்த்தேன் ரொம்ப தரமாக பண்ணியிருந்தார் இந்த படம் நிச்சயமாக ஏன்னா இதில் வந்து என்ன நம்ம தமிழில் தான் பேசுகிறாங்க அந்த இலங்கை தமிழில் பேசுறதுனால நிச்சயமாக இந்த படம் நல்லா ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் மேதகு கூட நல்லா போச்சு ஓட்டுகிட்டுலேயே பெரிய லெவலில் ஹிட்டான படம் மேதகு அதுக்கு அடுத்து இந்த படம் முயற்சி எடுத்திருக்காரு படம் நல்ல தரமான படம் நான் மேடைக்காக சொல்லலை நிச்சயமாக இந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கை இருக்குது ஏன்னா இன்னொரு இது என்ன ஒரு இலங்கை படம் அப்படின்னு பார்க்காம ஒரு நல்ல ஒரு லவ் சப்ஜெக்ட்டு இப்போ ஒரு படங்கள் இப்போ கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்து பார்த்தா கூட அந்த லவ் எபிசோடு தான் படத்தை நிற்க வச்சுன்னு சொல்லலாம் மாதிரி இந்த படத்துலேயும் லவ் எபிசோடு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்புறம் நம்ம கருணாசை பற்றியும் கிரேஸை பற்றியும் சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்ச தான் அவங்களுக்கு எவ்வளோ மியூசிக்கில் நாலேஜ் இருக்குது எவ்வளோங்கிறது எல்லோரும் தெரிஞ்சு உண்மை அவரோட பையன் கெண்ணு வந்து உண்மையிலேயே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது மியூசிக் வந்து இங்கே கெண்ணும் இல்லையா நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கெண்ணுக்கு ரொம்ப அருமையாக அற்புதமாக மியூசிக் பண்ணியிருக்காரு மற்றும் இந்த படத்தில் வேலை பார்த்துறவங்க தான் போட்டு சொன்னாங்க முப்பது பேர் தான் வேலை பார்த்து படத்தில் எதுவுமே தெரியல நல்ல தரமான படமாக நல்லா எடுத்திருக்காங்க நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறணும் வெற்றி விழாவுக்கு நானும் வந்து கலந்துப்பேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக அன்பு அண்ணன் பேச்சாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ரஜினி முருகன் சீமராஜா போன்ற படைப்புகளால் மக்களை மகிழ்வித்த இயக்குனர் திரு பொன்ராம் அவர்களை வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் வெற்றிருக்கும் சீமான மற்றும் கருணாசன மற்ற இந்த படத்துக்கு விழாவிற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் ரெண்டு நாளைக்கு தான் இந்த படம் பார்த்தேன் செல்லியர்கள் நான் அண்ணன் கூப்பிட்டு வர ஃபங்க்ஷனுக்கு ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது படம் பார்க்கலாமான்னு கேட்டேன் இமீடியேட்டாக படம் நான் காமிச்சாங்க உண்மையே சொல்கிறேன் உணர்வுபூர்வமான ஒரு அற்புதமான படைப்பு தான் அந்த செல்லியர்கள் இந்த படத்தில் வந்து நந்தினின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க ரியலாகவே ஒரு அந்த அவங்க எவ்வளோ நாள் ட்ரெயினி ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு தெரியாது அற்புதமாக அந்த பொண்ணு வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் வந்து இன்னும் என்ன பண்ணும் ஓகேவா ஆ ஸோ அதனால் இந்த படத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்க பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கேஸ்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு நந்தினி கேரக்டர் மட்டும் இல்லை மற்ற எல்லா கேரக்டருமே அந்த டேரக்டர் வந்து கரெக்டாக கிட்டும் சூப்பராக வேலை வாங்கியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் இது உணர்வு ஒரு படமாக இருக்குது இது ஒரு மண்ணை சார்ந்த உணர்வுபூர்வமான ஒரு படம் இதை படமாக சொல்கிறத விட நாவல் டைப்பில் இருந்துச்சு அது ஒரு நாவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களை எப்படி வேணாலும் எங்கே எழுதிட்டு போயிடலாம் ஆனால் நாவலுக்குள்ளேயே ஒரு விசுலேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நாவலை அந்த ஒரு உணர்வு தான் அந்த செல்லில் எனக்கு கொடுத்துருச்சு படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அந்த படத்தில் பிடிச்ச விஷயம் கேமரா ஒர்க் ஆகட்டும் அப்புறம் மற்ற காஸ்டிங் ஒர்க் ஆகட்டும் அதில் அது போர்க்காட்சிகள் வந்து பக்கா ட்ரைனிங் கொடுத்து பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோ க்ளியராக இருந்துச்சு இந்த படம் ஸோ இந்த படத்தோடைய இந்த படத்தை நம்பி எடுத்த கருணாசன் அண்ட் மற்றும் கிட்டு அந்த தயாரிப்பாளர் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர்ஸ் அனைவருக்கும் இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டோனாக இருக்கும்னு வாழ்த்தி விடைபெற நன்றி வணக்கங்கள் தயாரிப்பாளர் எஸ் தானோ அவர்களுக்கு நன்றிகள் அடுத்ததாக அன்பு அண்ணன் தயாரிப்பாளர் திரு சிவா கிளேரி அவர்களை வாழ்த்துறை வழங்க வரவேற்கிறோம் எல்லாரத்துக்கும் வணக்கம் நான் தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம்தான் பேச முடியும் நான் தெலுங்கு இருந்தாலும் கூட நான் தெல்ல தமிழில் தான் பேசுறதுக்கு எதுக்கு இல்லை அண்ணா எங்கள் உட்காரங்கள்ல எனக்கு பயமாக இருக்குது தமிழ் பேசலான்னா அண்ணா நான் வந்து செகண்ட் மூவி ப்ரொடியூஸ் பண்ணேன் அண்ணா கருணாசண்ணா மெயின் ரோலு அந்த போகும் இடு தூரம் இல்லை முதல் படம் வந்து விசித்திரன் ஆர்கே சுரேஷ் கூட பண்ணது செகண்ட் மூவி வந்து அண்ணா கூட சேர்த்து விமல் அண்ணா சேர்த்து அது வரப்போகிறது அதை நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரி மாதத்தில் வரப்போகிறது இது என்னன்னா படம் வந்து இட்ஸ் நாட் எ ஈஸி ஜாப் டு மேக் இட் எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது வந்து கொஞ்சம் பார்த்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் திங்க் பண்ணிட்டு எழுதிட்டாங்கன்னா இங்கே வேலை பண்ணுற ஆளுங்க இருக்காங்கல்ல அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க நிறைய பேர் தூக்காத கூட பண்ணிகிட்டே இருக்காங்க நிறைய பேர் சாப்பாடு இல்லாத டைமில் கூட சாப்பாடு கூட ஒரு நாளுக்கு ஒரு தடவை தான் சாப்பாடு சாப்பிட்டு வேலை பண்ணாலும் கூட நான் பார்த்த படத்துல இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்கு நீங்கள் தான் என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும் ஸோ இது எப்படினா எழுதுங்க பட் படம் பார்த்து எதுனால் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துருச்சுன்னா அப்போ தான் தியேட்டர்ஸ் எல்லாம் நல்லா போகும் இப்போ எல்லாம் தியேட்டர்ஸ் மேலதான் நம்மளுக்கு எல்லாம் நம்பிக்கை இருக்குது பட் நீங்கள் எல்லாம் நல்லா சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது தேங்க்யூ வெரி மச் ஃபார் கிவிங் திஸ் மச்ட்டி தேங்க்யூ புது கதைகள் இப்படி தமிழ் சினிமாவில் புது முயற்சிகளின் தொடர் வண்டியாக திகழும் தயாரிப்பாளர் திரு கலைப்புலி எஸ் தானு அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு வரவேற்கிறோம் இன்ப நாள் இது இனிய நாளிது செந்தமிழ் செல்வர் செந்தமிழன் தம்பி சீமான் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கும் அத்தனை திரைத்துறை சார்ந்த நண்பர்களே பத்திரிகை சகோதரர்களே ஊடக தோழர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் பணிவான என் மாலை தமிழ் வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் கருணாஸ் எனது உடன்பிறவா தம்பி அவரது பெருமுயற்சியில் சல்லியர்கள் சங்கம் நாதம் இடப்போகிறது அகிலமெங்கும் வெற்றி நாட்டை இருக்கிறது சல்லியர்கள் சாமானியர்கள் அல்ல சகாப்தம் படைக்கப் போகிறவர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறவர்கள் ஆம் அங்கிங்கனாதபடி எங்கும் வெற்றிக்குடி நாட்டிட இறைவனை இறைஞ்சி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக திரு வசீகரன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துறை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் தாய் தமிழக உறவுகளுக்கும் உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் இந்த அவையில் வீட்டிற்கும் அண்ணன் திரு செந்தமளன் சீமான் அவர்களுக்கும் தம்பி கிட்டு கருண் அனைவருக்கும் மற்றும் அனைத்து பெருங்கலைஞர்களுக்கும் நன்றி ஆயிரத் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் திரைப்படங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் சூரியன் அடுத்த தலைமுறையிடம் இந்த போராட்டத்தை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார் அந்த வகையில் அகிம்சை வழியில் போராடிய இனம் ஆயுதம் ஏந்தி போராடியது என்று நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம் கடந்த பதினாலு ஆண்டுகளில் எம்னம் விழு விழுந்து கிடந்ததாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சினிமா என்னும் ஊடகத்திற்கூடாக சரியான திரைப்படங்கள் வர வேண்டும் என்ற பத்து நோக்கங்களில் ஒரே நோக்கங்கள் நோக்கத்திற்காகவும் நோர்வே தமிழ் திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்வியல் வரலாறு பலிகளை பேசுகின்ற திரைப்படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழென்றால் தமிழரின் அடையாளம் என்றால் அந்த சினிமாவும் அப்படி இருக்க வேண்டும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக அப்படிப்பட்ட திரைப்படங்களை தான் நாங்கள் தெரிவு செய்து அதற்காக உலகத் தமிழர்களின் பாராட்டாக சிறந்த அங்கீகாரம் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றோம் அந்த தமிழர் விருது எங்கள் தமிழம் அமைந்திருந்தால் அந்த நாட்டுக்கே உரித்தான ஒரு விருதாகத்தான் அதை எண்ணி நான் இத்தனை வருடம் தனி ஒருவனாக இருந்தாலும் ஐந்து நண்பர்களோடு தொடர்ச்சியாக வந்து அந்த திரைப்பட விழாவை வந்து நடத்தி வருகின்றேன் அந்த வகையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மேதகு திரைப்படத்தை மிக சிறப்பாக எங்கள் திரைப்படம் எந்த மொழி பேச வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தம்மை கிட்டு மிக சிறப்பாக அந்த எங்களுடைய கூத்துக்கலை கூடாக அந்த கதை நகத்தலை மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து உலகத்தமிழடையே அந்த திரைப்படத்தை கொண்டு சேர்த்தோம் அதற்காக நானும் நோர்வே நாட்டில் இருந்து நிறைய உழைத்தேன் அந்த படம் எங்களுடைய மக்களிட கொண்டு சேர்க்க வேண்டும் அதற்காக இன்று தமிழ் சினிமாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வருகின்றன தமிழக கலைஞர்களாக இருந்தால் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி இன்று எங்களுடைய ஈழத்தில் வாழ்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி போதை வஸ்து வன்முறை கலாச்சாரம் இவைகளை விதைக்கின்ற திரைப்படங்கள்லாம் அண்மைக் கழகங்களில் வருகின்றன மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது எப்படிப்பட்ட திரைப்படங்களை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய உறவுகள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும் சிறந்த திரைப்படங்களை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சல்லீர்கள் திரைப்படமும் மிகப்பெரிய பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு இந்த திரைப்படத்தை உலகமெங்கும் திரைப்படுவதற்காக அண்ணன் அவர்களுக்கும் தமிழ் கிட்டவர்களுக்கும் நான் மிகவும் பெருந்துணையாக இருப்பேன் ஏற்கனவே கதைத்திருக்கின்றேன் ஏனென்றால் இந்த இப்படி படங்கள் இன்றைக்கு தமிழகத்தில் வெளியாகிற சூழலும் சரி அங்கேயும் சரி நிறைய கஷ்டம் போராட்டாவடி இருக்குது ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் கடுமையை உழைச்சி இந்த திரைப்படத்தை கொண்டு வருவோம் இது போன்ற படங்கள் தொடர்ந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களை சொல்லிக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் உதமன் அவர்களுக்கு நன்றிகள் ஸோ அடுத்ததாக நார்வே நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் நார்வே திரைப்பட விருது விழா பல வருடங்களாக நடத்தி வரும் திரு வசிகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் நன்றிகள் அடுத்ததாக சல்லியர்கள் திரைப்படத்தில் வில்லனாக நடித்துள்ள கலைமாமணி திரு திருமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் வாழ்த்துறை வழங்கவும் அழைக்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் நிறைய படம் நடித்தாலும் இந்த படம் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நிறைவான படம் தம்பி கிட்டுவோட ஆரம்பத்தில் எடுக்கிற அவன் குறும்படத்தில் நான் தான் நடித்தான் அப்புறம் அந்த மேதகுல நான் நடிக்க முடியல ஆனால் கிட்டு வந்து ஒரு பெரிய படைப்பாளியாகவும் அவன் தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆள் அவனை எப்படியாவது தமிழ் திரைவுல கொண்டு வரணுங்கிறது எனக்கு என்னோட பெரிய விருப்பம் அதுக்காக அப்படி செஞ்சோம் மேதகு பெரிய வெற்றி பெற்றது சல்லியர்கள் வந்து அதோட பெருசாக வெற்றி பெறும் சல்லியர்கள் வந்து ஒரு களத்தில் நடக்கிற ஒரு படம் ஆனால் அது பழவையாளனுக்கு வந்து ஒரு ஹீரோ வில்லன் படம் தான் ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட் படம் நல்ல காதல் இருக்குது ஒரு அறக்க கூட்டத்துக்கும் ஒரு அறத்தோடு நிற்கிற கூட்டத்துக்கும் இடையில் நடக்கிற யுத்தத்தில் நடக்கிறதான் கதை நீங்கள் வெகுஜன ரசிகராக இருந்தால் உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த படம் பிடிக்கும் நீங்கள் தமிழ் உணர்வாளர்களாக இருந்தால் ஆயிரம் முறை உங்களுக்கு பிடிக்கும் அவ்வளோ சிறந்த படைப்பு அந்த படத்தை நான் நடிச்சிருக்கிறேன் தம்பிகள் நடிச்சிருக்காங்க எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க இந்த படைப்பை ஒரு பெரிய படப்பாக கொண்டாந்து சேர்க்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து கண்ணாசனம் தான் இந்த திரையுலகில் அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நிறையா முயற்சிகள் எடுத்திருக்கிறாரு அவர் நிறைய வெற்றிகளையும் தோல்விகளையும் மாற்றி மாற்றி பார்த்தவர் ஆனால் இந்த படத்துக்கு தோல் கொடுத்து நிற்கிறது அவரோட இன உணர்வையும் காட்டுது இந்த படம் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த படத்துக்கு மேடையில் இருக்கிற எல்லாரும் என்னோட நிறையா பல பல காலகட்டங்கள நான் பயணிச்சிருக்கிறேன் அதில் எங்கள் அண்ணன் சீமானன் வந்து இந்த விழாவில் இருக்கிற மேடையில் நானும் இருக்கிறத வந்து ரொம்ப பெருமையாக க கதறேன் இன்றைக்கி எனக்கு பிறந்தநாளும் கூட இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு கிடைக்கிற வாழ்த்த நான் எனக்கு கிடைக்கிற வாழ்த்தாவேன்னு நினைக்கிறேன் ஏன்னா உண்மையிலேயே நிறைவான படம் இந்த படத்தில் உலகத் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த மாதிரி படைப்புகளை நீங்கள் வெற்றி பெற வச்சிங்கன்னா ஏன் நம்ம ஊரில் ஒரு இன்னசென்ட் வயசு இல்லை ஏன் நம்ம ஊரில் ஒரு ஹோட்டல் ரவாண்டா இல்லை அப்படின்னு நல்ல உலகப் படங்கள் பார்க்குற யுத்தக்களத்தில் நடந்த படங்களை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு இயக்கம் இருக்கும் அந்த படத்தை முதல் முதலாக ஈழத்தமிழ் பிரச்சனையை கையாண்ட படங்களில் இந்த படம் தான் இது வரைக்குமான வந்த படங்களில் ஆக சிறந்த படமாக இருக்கும் இதை நான் அதிகபட்ச இதில் உணர்ச்சி வசப்பட்டோம் அப்படியெல்லாம் நான் நடித்த படம்னு சொல்லலை நான் ஒரு ரசிகனாக சொல்கிறேன் இந்த படம் அந்த தரத்தில் இருக்குது நன்றி வணக்கம்